முத்து மாநகரின் அணிகலன் நீயே, விரும்பிய விண்ணகர் நிறையருள் தாயே.
இறைவனின் சிறப்பு ஆசிர் பெற தலைவணங்கி மன்றாடுவோம்.
எல்லாம் வல்ல இறைவன் உங்கள் மீது கனிவு கொண்டு உங்களுக்கு தமது ஆசியை வழங்கி மீட்பின் ஞான அறிவை உங்களுக்கு அருள்வாராக. நம்பிக்கை போதனையால் அவர் என்றும் உங்களுக்கு ஊட்டம் அளித்து புனித செயல் புரிவதில் நீங்கள் நிலைத்திருக்கச் செய்வாராக. அமைதி, அன்பு ஆகியவற்றின் வழியை அவர் உங்களுக்கு காட்டி தம்மை நோக்கி நீங்கள் வளர செய்வாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியாரின் ஆசி உங்கள் மீது இறங்கி உங்களோடு என்றும் தங்குவதாக.
முத்து மாநகரின் அணிகலன் நீயே, விரும்பிய விண்ணகர் நிறையருள் தாயே.
ஆவியானவரே, அன்பின் ஆவியானவரே, இப்போ வாரும் இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே.
ஆண்டவருடைய பெயராலே நமக்கு உதவியுண்டு. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. மன்றாடுவோமாக. இறைவா, உம் மக்கள் தங்கள் பாதுகாவலரின் திருநாளை கொண்டாட தயார் செய்திருக்கும் இந்த கொடியை ஆசீர்வதித்து புனிதப்படுத்தி அர்ச்சித்தருள உம்மை தயவாய் வேண்டுகிறோம். இந்த கொடி உயர ஏற்றப்படுவது போல இவர்களுடைய உள்ளங்களும் விண்ணகம் நோக்கி உயர்த்தப்படுவனவாக. இந்த நமராட்களில் இக்கொடியை காண்போர் அனைவரும் உம் அடியாளும் எம் தாயும் ஆகிய தூய கன்னி மரியாளை நினைவு கூர்ந்து அவரது முன்மாதிரிகையை பின்பற்றி உமக்கு உகந்தவர்கள் ஆவார்களாக. ஆண்டவரே, இந்த கொடியை ஏற்றும் அனைத்து தூத்துக்குடி நகர மக்களையும் பொதுவாக எங்கள் மக்களையும் நீர் ஆசீர்வதித்தருளும். உமது ஞானத்தையும் அன்பையும் பக்தியையும் கண்டுணரச் செய்தருளும். எங்கள் துன்ப வேளையில் எங்களுக்கு துணையாக இருந்து இறைவனிடம் எங்களை கூட்டிச் செல்வீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக.
உமது பெயர் தூயதென போற்ற, உமது ஆட்சி வருக.
உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும்.
எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை.
எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். அருள் நிறைந்த mariye வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித mariye, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாகுக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக.
தொடர்ந்து மாதா பாடல்கள் பாடப்படும். இணைந்து பக்தியோடு கொடிகள் கட்டப்படுகின்ற பொழுது பாடிக்கொண்டிருக்கவும்.
கிருபை தயாபத்தின் மாதாவாய் இருக்கின்ற ஆபத்தின் மாதாவாய் இருக்கின்ற ராக்கினி நீ வாழ்க. எங்கள் ஜீவியமும் நீயே, நிதம் தஞ்சமும் நீயே, எங்கள் ஜீவியமும் நீயே, எங்கள் தஞ்சமும் நீயே. அம்மா அம்மா உன்னை நம்பினவர் ஏதுவரை ஒன்றும் இல்லாமல் போனதில்லை நாளும் வரை. அம்மா அம்மா உன்னை நம்பினவர் ஏதுவரை ஒன்றும் இல்லாமல் போனதில்லை நாளும் வரை. ஏக அடைக்கல தாயல்லவா, ஏழு துறைக்கும் நீ அல்லவா. ஏக அடைக்கல தாயல்லவா, ஏழு துறைக்கும் நீ அல்ல.
இப்பொழுது தேதேயும் என்கின்ற கீதம் பாடப்படுகின்ற பொழுது கொடியேற்றப்படும். எனவே அனைவரும் கரங்கள் தட்டி நம்முடைய மகிழ்ச்சியை அப்பொழுது கொடியேற்றப்படுகின்ற பொழுது தெரிவித்துக் கொள்ளுங்கள்.
Te Deum laudamus, de Domino confitemur, te aeternum Patrem omnis terra veneratur, tibi omnes angeli, tibi caeli et universi potestates, tibi cherubim et seraphim incensa filioque proclamant. Sanctus, Sanctus, Sanctus Dominus Deus Sabaoth. Mariye வாழ்க! Mariye வாழ்க! Mariye வாழ்க! Ave Maria! Ave Maria! Ave Maria!
Ave Maria!